EPS-க்கு எதிராக கொங்கு TEAM, பாஜகவை வைத்து மிரட்டும் முக்கிய தலைகள், மல்லுக்கட்டும் முன்னாள் அமைச்சர். அதிமுக பொதுச் செயலாளர் பொறுப்பிற்கு வருவதற்கு எடப்பாடி பழனிசாமி செய்தது சின்ன சின்ன காரியங்கள் அல்ல. கிடைத்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி தட்ட வேண்டியவர்களை தட்டியும், கிள்ள வேண்டியவர்களை கிள்ளி எறிந்தும், கொடுக்க வேண்டியவர்களுக்கு கொடுத்தும் இந்த நிலைக்கு அவர் உயர்ந்திருக்கிறார் என்றே சொல்லலாம். அவர் தலைமை பொறுப்பிற்கு வந்தது முதல் கட்சிக்குள் இருக்கும் சவால்களை சமாளிக்கவே நேரம் சரியாக இருந்தது. இதனால் தேர்தல்களில் அவர் எதிர்பார்த்த வெற்றி இதுவரையிலும் கிடைக்கவில்லை. பாஜக உடனான கூட்டணியை முறித்த பிறகு வெறும் தேமுதிக கூட்டணியை மட்டும் வைத்துக் கொண்டு போட்டியிட்ட இந்த நாடாளுமன்ற தேர்தலாவது எதிர்பார்த்த வெற்றி கிடைக்குமா என்பதுதான் அந்த கட்சியினரின் பெரிய எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கொங்கு மண்டல டீம் திரும்பி இருப்பதாக மூத்த பத்திரிகையாளர் பாண்டியன் கூறியிருப்பது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது சீனியர்களை ஓரங்கட்ட மாவட்டம் தோறும் புது முகங்களை எடப்பாடி பழனிசாமி களம் இறக்குவதாகவும், எவ்வளவோ சொல்லியும் பேச்சை கேட்காமல் EPS செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஈரோடு தொகுதியில் ஆற்றல் அசோக்கிற்கு சீட்டு கொடுக்க கூடாது என்று முன்னாள் அமைச்சர் தங்கமணி பலமுறை சொல்லியும் அதை கேட்காமல் தங்கமணியை எதிர்க்கும் விதமாக ஆற்றல் அசோக்கிற்கு சீட்டு கொடுத்துள்ளதாக பாண்டியன் குற்றம் சாட்டியுள்ளார். இது மட்டுமல்லாமல் கொங்கு மண்டல கட்டுப்பாட்டில் இருந்து வெளியே வர எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்திருப்பதாகவும், கூவத்தூர் சம்பவத்தினாலேயே அப்செட் ஆன sengottaiyan தற்போது எடப்பாடி பழனிசாமியின் செயல்களால் கட்சியின் செயல்பாடுகளில் இருந்தே ஒதுங்கி இருப்பதாகவும் கூறியுள்ளார். இதன் காரணமாகவே கொங்கு மண்டலத்தின் முக்கிய தலைகளான sengottaiyan, SP Velumani, Thangamani மற்றும் ராமலிங்கம் ஆகியோர் பாஜகவுக்கு தாவ இருப்பதாக எடப்பாடி பழனிசாமியை மிரட்டுவதாகவும், வேறு வழியில்லாமல் மீண்டும் கொங்கு மண்டல கண்ட்ரோலுக்கு அவர் திரும்பிவிட்டதாகவும் யாரும் அறிந்திடாத தகவல்களை சொல்லியுள்ளார் மூத்த பத்திரிகையாளர் பாண்டியன். தற்போது அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி sengottaiyan இடையே பனிப்போர் நீடித்து வருவதால் மூத்த தலைவர்கள் யார் வேண்டுமானாலும் எந்த நேரமும் பாஜகவுக்கு தாவலாம் என்றே பொதுவான கருத்தே நீடித்து வருகிறது. நாமும் அதனை பொறுத்திருந்து பார்ப்போம். தனது அசாத்திய அரசியல் ஆற்றலால் சசிகலாவையே வீழ்த்தியவர், அதிமுகவையே கூவத்தூரில் ஏலத்திற்கு எடுத்தவர். இப்பொழுது கூட இருக்கும் பழைய தலைகளை காலி செய்வதற்காக புதிய தலைகளை மாவட்டத்திற்கு மாவட்டம் எடப்பாடி பழனிசாமி இறக்குவதாகவும் அவர் விமர்சித்துள்ளார்.
நமக்கு காவிரியில் கிடைக்க வேண்டிய பங்கு நீர் கர்நாடக அரசு திறக்க மறுக்குது. அதுக்கு எந்தவித குரலும் கொடுக்கல, எந்தவித கண்டிப்பும் இல்லை, அதுக்குண்டான முயற்சியும் எடுக்கல. ஆகவே இன்றைக்கு ஒரு கையிலாகாத அரசாங்கம் என்பதற்கு இதுதான் சான்று. ஆகவே இன்றைக்கு இந்திய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற காங்கிரஸ் கட்சி இதை முன்னிறுத்தி நடத்துறது. நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீரை இன்றைக்கு கர்நாடக அரசு பேச்சுவார்த்தை நடத்தி அங்கிருந்து திறப்பதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளையே. அப்புறம் இந்தியா கூட்டணி சேர்ந்து என்ன பயன்? இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போறாங்க இந்த திமுக?
இன்னைக்கு இந்தியா கூட்டணி வச்சிருக்கிறீங்க, இதனால நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை? நமக்கு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பையே இவர்களால் படுத்த முடியலையே, நியாயமா கிடைக்க வேண்டிய நீரை கூட இவர்களை பெற்றுத்தர முடியலையே மக்களுக்கு. இதனால இந்திய கூட்டணியில் அங்கம் வச்சு நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை பெற்றுத்தர போறாங்க? இருக்கிற உரிமையை பாதுகாக்க முடியலையே இவனால.